வீட்டுக்குள்ளே நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பழைய கதை தான் இருந்தாலுமே புதுசாக உங்களுக்கு வந்து ரீக்ரியேட் பண்ணி சொல்கிறேன். என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம அரோரா அக்கா வந்து அழகாக வந்து பச்சை கலர் புடவையை கட்டிக்கின்னு துஷார் பக்கத்தில் போய் நின்றுட்டு நான் அழகாக இருக்கனா அழகாக இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உனக்கு என்ன, நீ ஆல்வேஸ் பியூட்டிடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹக் பண்ணிட்டு டீசெண்டாக வந்து பெட்டில் வந்து உட்காராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சம்பவம் ஆகுது. நம்ம அரோரா சின்க்ளேரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துஷாரை நினச்சி ஒரு கவிதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஒரு இதில் பேடு மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து எழுதி வச்சுட்டு, ஸோ அந்த ஒரு கடிதத்தை நம்ம துஷார்கிட்ட வந்து கொடுத்து எப்படி இருக்குன்னு பாரு, படித்து பாருறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ அது it means of propose பண்ணுற மாதிரி தான் அதில் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்துருக்கு. நம்ம துஷார் பார்த்தீங்கன்னா அதை வந்து வாங்கி படித்து பார்த்துட்டு அந்த இடத்துல அவன் சொன்னான் பாருங்க, சரியான ஷாக்கு. என்ன பண்ணான் அப்படின்னா, படித்து பார்த்துட்டு நான் உன்னை எப்படி நினச்சிருந்தேன் தெரியுமா, நீ இந்த மாதிரி இருந்த, இப்போ வந்து இங்கே இருக்கிற நீ மற்ற போட்டியாளர் கம்பேர் பண்ணும்போது டாப்பில் வந்துட்டு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்மந்தமே இல்லாமல் ஒன்று வந்து பேசுகிறான். அவன் ப்ரப்போஸ் பண்ணுறான், அதுக்கு வந்து ஆம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வந்து ஏதாவது வேறு என்ன பேசணும். ஆனால் நம்ம துஷார் அந்த இடத்துல டோட்டல் டாப்பிக்கே வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து சொன்னான். அப்போயே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி, டேய் நான் என்ன பண்ணுறேன் நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு வந்து தெரியுது, தெரிஞ்சுட்டு நீ ஏன் வந்து இந்த மாதிரி வந்து டைவர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம துஷார்கிட்ட வந்து நம்ம அரோரா வந்து கேட்குறாங்க. அதுக்கு துஷார் சைடில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ரியாக்ஷன் வந்து கேட்டாமல் அதை வந்து மழுப்புறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்த டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணுறான். இது வந்து எனக்கு என்னென்னு தோணுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி துஷாரும் அரோராவும் வீட்டில் இருந்தப்ப அரோரா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, துஷாரை வந்து பல்லாந்த பல்லாந்தக்கெல்லாம் வந்து கூப்பிட்டாங்க. நடுராத்திரியில் கையை காமிச்சு தனி ரூமுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இரவில் வந்து நடந்தது. ஸோ அந்த விஷயம் வந்து நம்ம துஷாருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு பெரிய அளவிலான ஹேட்ஸும் பெரிய அளவிலான பெயர் டேமேஜ் வெளியில் ஆயிடுச்சு. அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் வீட்டுக்கு போனப்போ அவங்க வீட்டில் வந்து செருப்படி கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. என்னடா வீட்டில் போயிட்டு வந்து என்ன பிடுங்கின, நீ இவ்வளோ நாள் இருந்ததுனால உன் பேர் தான் வந்து கெட்டு நீ வெளியில் வந்த, நீ மூடிக்கணும் வீட்டில் இருந்ததுனா கூட உன் பேர் வந்து கெட்டுங்காது. இப்போ வெளியில் போய் உன் பேர் நீயே டேமேஜ் பண்ணின, இதுக்கு தான் உள்ளே போனியா, மூடிக்கின்னு இந்த டைம் போனால் ஒழுங்கு மரியாதையாக வீட்டில் இருந்துட்டு நல்ல மரியாதை வந்து வீட்டை விட்டு வெளியில் வரப்பா வெளியே பாரு, பேருக்கு எடுத்துன்னு வந்தால் தொடப்பக்கட்டையிலே நாலு வாங்க வாங்கி விடான்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்பி வைப்பாங்களே. நம்மளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராகிக்கணும். அதுவும் இல்லாமல் அரோராக்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஒருவேளை துஷாரோட மனைவியாக அரோரா வந்துட்டாங்க அப்படின்னா துஷாரோட வாழ்க்கை என்ன ஆகுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம அக்கா இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு யூடியூப்னு சொல்லிட்டு இந்த இரவு நேரத்தில் 12 மணிக்கு உட்காந்து வீடியோ கால் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம துஷார் என்ன நிலைமை நினச்சி பாருங்க. கல்யாணம் பண்ணவும் பொண்டாட்டி கூட தனியாக இருக்குன்னு நினைப்பானா, இல்லை வந்து தனியாக அவனும் வந்து உட்காந்து லைவ்ல ஏதாவது வீடியோ பார்த்துன்னு நினைவான்னு யோசிச்சு பாருங்க. அவன் நிலைமை அந்த மாதிரி ஆயிரும். அவன் யோசிச்சிருப்பான், இது லைஃபுக்கு செட் ஆகுமா, இங்கே நம்ம வந்து ஓகே சொன்னால் நம்ம பேர் டேமேஜ், ஒருவேளை இவன் நம்மளே கடுக்காங்க கொடுத்துட்டு போயிட்டாலும் நம்மளுக்கு வந்து நாளைக்கு எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் சொன்ன அந்த அட்வைஸ் வந்து ஏற்றுக்கிட்டு நல்ல பிள்ளையா செல்ல பிள்ளையா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறான். அதை பார்க்கும்போது நிஜமாலுமே ரசிக்க முடியாது. நிஜமாலுமே அரோரா மாதிரியான ஒரு கேரக்டர்கிட்ட கொஞ்சம் தள்ளி நிற்கிறது ரொம்பவே வந்து சேஃபு. அவள் என்ன ஏது எப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அவள் வெளியில் வந்து இந்த மாதிரி வந்து இருந்தா அப்படின்னா அது அடுத்த விஷயம். ஆனால் வீட்டுக்குள்ளே கண்டென்ட்டுக்காக இந்த ஒரு விஷயத்தை பண்ணி துஷாரோட பேரை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னா துஷாரோட வாழ்க்கை வந்து என்ன ஆகும்? ஸோ இதை வந்து நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம துஷார் வந்து நல்ல ஒரு ஸ்மார்ட்டாக வந்து மூவ் பண்ணதை பார்க்கும்போது நிஜமாலுமே வந்து டேய் நீ வேற லெவல் பண்ணுறா போடா அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நன்றி.